Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக செயற்பாட்டாளர், திரைப்பட இயக்குனர், நடிகர் ameer அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இப்ப ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கிறது, தமிழ்நாட்டிற்கான நிதியை தர முடியாது அப்படின்னு ரொம்ப வெளிப்படையாக ஒன்றிய அமைச்சர் வந்து சொல்லியிருக்கார். ஐயாயிரம் கோடி ரூபா உனக்கு ஃபைனு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நீ ஏற்றுக்க மாட்டேல புதிய கல்விக் கொள்கையை, மும்மொழி திட்டத்தை, உனக்கு ஐயாயிரம் கோடி ரூபா அப்படின்னு ரொம்ப வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்று, ஜெகதீப் தன்கர் நமது நாட்டினுடைய துணை குடியரசுத் தலைவர், முதல்ல ஒரு நிலப்பரப்பை கையகப்படுத்தணும்னா அந்த மொழியை அழிக்கணும்னு வெளிப்படையாகவே பேசியிருக்கிறார். இதெல்லாம் ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருக்குது. அதே சமயம் முதலமைச்சர் வந்து உனக்கு வரியே நான் கட்ட முடியாதுன்னு சொல்றதுக்கு ஒரு செகண்ட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, நீ பத்தாயிரம் கோடி ரூபா நிதியை காட்டி மிரட்டினாலும் நான் வந்து ஒருபோதும் உனக்கு வந்து நான் மும்மொழி கொள்கையை அனுமதிக்க மாட்டேன் அப்படிங்கன்னு போயிருக்காரு. இந்த போர் எப்படி பார்க்குறீங்க? டெல்லி வெர்சஸ் தமிழ்நாடு அரசுக்கு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல இந்த நாட்டில் ஒன்றிய அரசுன்னு ஒன்று இருக்கே, இந்த ஒன்றிய அரசுக்குன்னு வருமானம்னு ஏதாவது இருக்கா? தனியாக ஏதாவது இருக்கா? அவங்க வச்சிருக்கிற நிதி பூரா யாருடைய காசு? என் வீட்டு பாக்கெட்ல இருந்து எங்கிட்ட இருந்து எடுத்து வச்சுக்கிட்டு நீ பிரித்து கொடுத்துக்கிட்டு இருக்க. இதுதான் வேலை. உனக்குன்னு ஒரு அடையாளமே கிடையாது. இந்த நாட்டில் ஒன்றிய அரசுக்குன்னு ஒரு அடையாளம் கிடையாது, ஒரு வருமானம் கிடையாது. ஒன்றிய அரசுக்குன்னு இருந்த நிறுவனங்களை எல்லாம் தனியாருக்கு விற்று முடிச்சாச்சு.
ஆமாம், பொதுத்துறை நிறுவனங்கள்
பொதுத்துறை நிறுவனம் பூரா போய் முடிஞ்சிருச்சு. மாநில அரசு இங்கேயே உற்பத்தியை ஒரு பொருளை உற்பத்தி செஞ்சு அதுக்கு வந்து ஒரு வரி போட்டு வாங்கி வச்சிருக்கிறதுக்கு நீ கூடுதலாக ஒரு வரியையும் போட்டு இப்போ ஜிஎஸ்டின்னு ஒரு வரியை போட்டு அதை பதினெட்டு பர்சன்ட் ஆக்கி எல்லாத்துக்கும் அதை வந்து அந்த வரியை பூரா நேரடியாக அவருக்கு போய் செலுத்துறது மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து வச்சுட்டு எல்லா மாநிலங்களிலிருந்து சுரண்டி எடுத்திருக்க. அதில் அதிகமாக வரி கட்டக்கூடிய மாநிலங்களில் தமிழ்நாடு முதன்மையாக இருக்கு. குறைவாக வரி கட்டக்கூடிய மாநிலங்கள் பீகார், உத்தரப்பிரதேசம் இது மாதிரி இருக்கு. இங்கிருந்து எடுத்துக்கிட்டு அங்கே அதிகமான நிதியை செலவு பண்ணிக்கிட்டு இருக்க. ஏற்கனவே அதுவே ஒரு பேரிடர் நிதி கேட்டால் இங்கே கொடுக்கறது கிடையாது, நிவாரண நிதி சொன்னது மாதிரி தர்றது கிடையாது. ஒக்கி புயலா எந்த புயல் வந்தாலும் சரி எதுக்கும் நம்ம தர்றது இங்கே நிதியே சொன்னது போல் இவங்க கேட்பாங்க.
பொதுவாகவே டெல்லி கேரக்டராகவே இருக்காது.
ஆமாம், அது வந்து ஒன்றிய அரசுடைய கேரக்டராக இருக்குது. இது வந்து புதுசு இல்லை, தொடக்கத்திலிருந்து காங்கிரஸ் இருக்கும்போது இது நடந்தது தான். காங்கிரஸ் இப்போ தன்னுடைய நிலைப்பாடுகள்லாம் மாறி இருக்கு. இது வந்து ஒன்றிய அரசுன்னு இந்த இந்திய தேசத்துக்கு இருக்கக்கூடிய அந்த மனநிலை, அந்த தட்டாம்பிள்ளை மனநிலையில இருந்தது தான். காங்கிரஸும் அப்படித்தான் இருந்தது. ஆனால் அது என்ன இருக்குன்னா காலப்போக்கில் மாநில அரசுகளுடைய குரல்களுக்கு மதிப்பு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் இன்றைக்கு இருக்கக்கூடிய ராகுல் காந்தி போன்றவர்கள் மாநில சுயாட்சி அவங்க கேட்கறதுல சரியானதுதான், முழுக்க முழுக்க நம்மளே போய் தலையிடக்கூடாது, அந்த உரிமையை விட்டு கொடுக்காம அவங்க இருக்கிறது சரிதான், அதை நம்ம மதிக்கணும்னு நாடாளுமன்றத்திலே கூட பேசுறாரு. எப்படி பேசுறாரு?
நீங்க எங்க வேணாலும் உங்க பப்பு வேகும், தமிழ்நாட்டில் வேகாது அப்படின்னு அவரே சொல்றாரு. அப்படின்னா அந்த மக்கள் ரொம்ப விழிப்புணர்வு அடைந்த மக்களாக இருக்காங்க, தன்னிறைவு பெற்றவர்களாக இருக்காங்க, அறிவாகவும் கல்வியாகவும் உயர்ந்தவர்களாக இருக்காங்க தெளிவுபடுத்தி நாடாளுமன்றத்துல சொல்றாரு.
இல்ல, அதை தமிழ்நாட்டுல சொல்ல, நாடாளுமன்றத்துல சொல்றாரு. அங்க சுத்தி ஒண்ணும் தமிழர்கள் கிடையாது.
இங்க ஒன்றும் வாக்குக்காக வந்து பேசல, பார்லிமெண்ட்ல ஐநூத்தி நாற்பது பேர் இருக்க இடத்துல ஒட்டுமொத்த உலகம் பார்க்கும்போது சொல்றாரு, நீங்க மற்ற மாநிலங்கள்ல செலுத்துற இந்த அதிகாரத்தை இங்க செலுத்த முடியாது, ஏன்னா அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்கன்னு சொல்றாரு.
ம் பார்லிமெண்ட்ல சொல்றாரு.
அப்போ அது காங்கிரஸ் நிலைப்பாட்டை மாற்றிக்கிடுச்சு. ஆனா பாஜக அரசு தன்னுடைய நிலைப்பாட்டில இருந்து மாறாம தொடர்ச்சியாக இதை செஞ்சுக்கிட்டே இருக்கு. ரெண்டாவது, பாஜக அரசு இந்த நிதி தரமாட்டேன்னு சொல்லுவது என்பது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. அப்படி உனக்கு ஒரு அப்படி ஒரு அதிகாரமே கிடையாது. நீ கொடுக்கணும், கொடுக்க மறுக்கிறன்றது இது எப்படி இருக்குன்னா, நான் அடிக்கடி சொல்றதை மீண்டும் நினைவுபடுத்துறேன். பாஜக அரசு வந்து சிறுபான்மையினருக்கு எதிரான அரசுன்னு பொதுவெளியில ஒரு கட்டமைப்பு இருக்கு. நான் பலமுறை சொன்னேன், மீண்டும் நினைவுபடுத்துறேன். பாஜக என்பது இந்துக்களுக்கான, ஏழை மக்களுக்கான, எளிய மக்களுக்கான, நடுத்தர மக்களுக்கான எதிரான அரசு தான்.
அதுதான் அடிப்படையான பாக்கம்.
அதுதான் அது உண்மையானது. பாஜக என்னைக்குமே இந்துக்களை பற்றி கவலைப்பட்டதே கிடையாது, பெரும்பான்மை இந்துக்களை பற்றி. அதுக்குள்ள ஒரு குரூப் வச்சிருக்கு, ஒரு சிறு குரூப்பு, அது பத்தி தான் கவலைப்படும். அவர்கள் தான் சட்டம் திட்டம் தீட்டுவாங்க, அவர்களுக்காக தான் சட்டம் உருவாக்கப்படும். இப்போ இந்த வரி தரமாட்டேன்னு சொன்னதுனால தமிழ்நாட்டில் பாதிக்கப்படக்கூடிய குழந்தைகள் இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் குழந்தைகள் நினைக்கிறேன் நான். ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி,
ஆமா, அவர் முதலமைச்சர் பட்டியலோட சொல்றாரு, எத்தனை லட்சம் பிள்ளைகளோட படிப்பு போகுது.
நாற்பது நாற்பது லட்சம் குழந்தைகள்ல பாதிக்கப்பட போறது யாரு? இந்துக்களா, இஸ்லாமியர்களா, கிறிஸ்தவர்களா? நாற்பது லட்சத்துல பெரும்பான்மை இந்துக்கள் தான்.
பெரும்பான்மை இந்துக்கள் தான்.
அப்ப யாருக்கு எதிரான அரசுன்றது புரியுதா உங்களுக்கு? அப்ப இந்து குழந்தைகள் ஒடுக்கப்பட்ட, அதான் சொன்னேன், எளிய மக்களுடைய தான் இவங்க கை வைப்பாங்க.
அது பெரும்பாலும் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட இந்துக்களா இருப்பான்.
அப்படி இந்த நாற்பது லட்சம் குழந்தைகள் வந்து பாதிக்கப்படுதே, இவர்களுடைய எதிர்காலம் என்ன ஆகும், இவர்கள் என்ன ஆகணும், இவர்கள் தானே நாளைய தமிழகம், இவர்கள் தானே நீ சொல்லக்கூடிய நாளைய இந்தியா, நீ சொல்லக்கூடிய பாரதம்ன்ற அந்த எந்த உணர்வும் இல்லாமல் இந்த பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தமிழ்நாட்டில் உட்காந்து பேசுகிறான் பாருங்களேன், இவர்கள் தான் மிகப்பெரிய அயோக்கியர்கள். அங்கேருந்து பேசுகிறவனுக்கு இதை பற்றி கவலை இல்லை, ஏன்னா அவன் வீடு அங்கே இருக்கான், அவன் சொந்தக்காரன் அங்கே இருக்கான், அவனுக்கும் தமிழ்நாட்டுக்கும் சம்பந்தமே இல்லை. இங்கே இருந்துக்கிட்டு உன்னுடைய சொந்தக்காரன், உன்னுடைய ரத்த சம்பந்தமான உறவுகள், நீ யாரை என்னுடைய இந்துன்னு பெரும்பான்மையா சொல்றிய, அந்த புள்ள பாதிக்கப்படுதுன்ற கொஞ்சமா அது அக்கறை இருக்கா? அக்கறை இருந்தா நீ என்ன சொல்லணும்? ஆ உங்க சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுங்க, நிதியை முதல்ல கொடுங்க. மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிறது ஏத்துக்காது சட்ட ரீதியாக கூட நம்ம அணுகுவோம். உங்ககிட்ட தான் பதவி இருக்குல்ல, அதிகாரம் இருக்குல்ல, நீ உச்ச நீதிமன்றத்துக்கு வா, நானும் உச்ச நீதிமன்றத்துக்கு வர்றேன், கோர்ட்டில் சண்டை போடுவோம், கொள்கையை எடுத்துட்டு வா, மக்கள்கிட்ட வைப்போம், மக்கள் ஏத்துக்கிறாங்களான்னு பார்ப்போம், இந்த சண்டை போடுவோம். இது என்னங்க காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்றது? அதை முதல்ல கொடுங்க, எங்க வீட்டு பிள்ளைய பாதிக்குதுன்னு சொல்லணுமா இல்லையா?
அப்போ அதை சொல்ல மறுக்கிறாங்கன்னா இங்கே தினமும் விவாதங்கள்லையும் ஊடகங்கள்லையும் பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையிலையும் பாஜக தலைவர்கள் என்ற போர்வையில், நிர்வாகிகள் என்ற போர்வையில், ஆதரவாளர்கள் என்ற போர்வையிலையும் இந்துக்களுக்கு எதிராக நாற்பது லட்சம் குழந்தைகளுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கானே, இதெல்லாம் மனுஷன் தானா? கொஞ்சமா சிந்திக்க மாட்டாங்களா? இது யாருக்கு எதிரானது? இதெல்லாம் திருப்பரங்குன்ற இஷ்யூவாடா? ரெண்டு தரப்புக்கும் சண்டைன்னு வருது. எதிர்கால பிள்ளை தலைமுறையோட பிரச்சனை இது. அதை பற்றி பேச வேணாமா? அது சொல்லலாமா ஒரு ஆள்? அதை தினம் உட்காந்து பேசுகிறாங்க. எனக்கு அது ஆச்சரியமாக இருக்குது. கேட்டால் நீங்கள் ஹிந்தி படிச்சுக்கிட்டா என்ன, ஹிந்தி படிக்க வேண்டியன பேசுகிற உங்களுக்கு பூரா ஹிந்தி தெரியுமாடா? உங்களை யாரா தடுத்தது ஹிந்தி படிக்க வேணான்னு? நாங்கள் வேணான்னு சொன்னோம், படிக்கலை. எங்களை படிக்க வேணான்னு ஒருத்தர் சொல்லி கொடுத்தாருன்னு நாங்கள் கேட்டோம். இப்படி ஏதாவது ஒரு காரணம் இருக்குல்ல? நீங்கள் தான் இந்த கொள்கையில் இருக்க வேண்டானே. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு ஹிந்தி தெரியும்? உங்கள் வீட்டில் எவ்வளோ பேருக்கு ஹிந்தி தெரியும்? எங்கள் விவாதத்தில் ஒருத்தன் கூட ஹிந்தி பேச மாட்டேன்றீங்க, உங்களை யார் தடுத்தது? அப்போது இவர்களுக்குன்னு எந்த அறிவும் கிடையாது, சுய சிந்தனையும் கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் பாஜக ஆதரவாளர்களுக்கு எந்த சுய சிந்தனையே கிடையாது, கொள்கையும் கிடையாது. நமக்கு ஒரு கொள்கை இருக்கு, சமூக நீதி, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், ஏன்னா சமூக நல்லிணக்கம், ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு சமுதாயம், இவ்வளோ வச்சிருக்கோம் நம்ம. அவங்கக்கிட்ட கேளுங்களேன் என்ன கொள்கை இருக்குன்னு. கொள்கையே இருக்காது. அவங்க பாட்டுக்கு டெய்லி உட்காந்துருப்பாங்க. திடீர்னு ஒரு சட்டம் போடுவான் டெல்லியிலேருந்து, அந்த சட்டத்துக்கு ஆதரவாக பேசுவாங்க.
அவ்வளவுதான்.
அதை தாண்டி கொள்கையே இருக்காது. இப்போ
ரொம்ப கரெக்டான பாயிண்ட். அவன் கொள்கைக்காக பேசல, அங்கிருந்து என்ன கொடுத்தாலும் அது ஆமா பேச.
அங்கேருந்து என்ன கொடுக்குறானோ அதை பேசுவாங்க, அதுக்கப்புறம் பேசாமல் இருப்பாங்க. இப்போ திடீர்னு அங்கேருந்து பாருங்களேன், திருப்பரங்குன்ற இஷ்யூ யாராவது ஆரம்பிச்சா அதுக்கு ஒரு பத்து நாள் பேசுவாங்க. இதுக்கு முன்னாடி திருப்பரங்குன்றத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட்டாங்கன்னா கவலையும் படலை.
மதுரைக்கே போகாதவனா இருப்பான்.
மதுரையே பார்க்கல, திருப்பரங்குன்ற மலையே எந்த பக்கம் இருக்குன்னு கூட தெரியாது. இப்போ அந்த விவாத நேரங்கள்லாம் கூட நான் நினச்சி பார்த்து சிரிச்சுக்கிட்டது காரணம் என்னென்னா, அந்த திருப்பரங்குன்ற சிக்கந்தர் மலைக்கும் அந்த காசி விஸ்வநாதர் கோயிலுக்கும் அதிக நெருக்கமானவன் நான். என்னுடைய பதினாலு பதிமூணு
திரு முருகன் மலைக்கு சிக்கந்தர் மலை ரெண்டுக்குமே நெருக்கமானவர் இருக்கிறீங்க.
ஆமாம், நான் பன்னிரெண்டு வயசுலேருந்து அங்கே போனேங்க. அந்த மலைக்கு எத்தனை படிக்கட்டு இருக்குது, எந்தெந்த பக்கம் வழி இருக்குது, இந்த விவாதம் பண்ண யார்கிட்டயாவது ஒருத்தர் கேளுங்களேன், காசி விஸ்வநாதர் கோயில் இடது பக்கம் இருக்கா வலது பக்கம் இருக்கான்னு சொல்ல சொல்லுங்கள். மலை ஏறும்போது இடது கை பக்கம் இருக்கா வலது கை பக்கம் இருக்கா, எப்போ பார்த்த நீ அப்படின்னு சொல்ல சொல்லுங்கள். நான் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போயிருக்கேன், சிக்கந்தர் மலைக்கு போயிருக்கேன், பல ஆண்டுகள் போயிருக்கோம், பல நாட்கள் தங்கி இருக்கோம். இங்கேருந்து உணவுகளை எடுத்துகிட்டு போய் நாங்கள் தங்கி, ஆமாம் மலையில் தங்குவோம், குடும்பத்தோடு போவோம், ஐம்பது பேர் அறுபது பேர் போவோம், உணவு எடுத்துகிட்டு போவோம்.
அப்படியே மலையிலே தங்குவீங்க.
நாங்கள் தான் சின்ன பசங்க. அந்த மலையில் மேல் மலையிலேருந்து திருப்பி போய் ஜாமான் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. கீழே வருவோம், ஜாமான் வாங்கிட்டு ஏறுவோம், திரும்ப வருவோம், கரும்பு கட்டை தூக்கிட்டு இங்கேருந்து போவோம். இதுக்கு நாங்கள் சின்ன பசங்களாக இருக்க நானே எங்கள் சின்ன மாமியும் பெரிய மாமியும் எல்லாம் நாங்கள்லாம் படி இல்லாமல் பின்வாசலை யூஸ் பின்வழியாக யூஸ் பண்ணுவோம். படியே இல்லாமல் ஏறுறது ஒன்று இருக்கும், அதை யூஸ் பண்ணி போவோம்.
இப்படிலாம் வாழ்ந்திருக்கோம். காசி விஸ்வநாதர் கோயிலெல்லாம் நாங்கள் போய் இருந்திருக்கோம். அங்கே குடிநீர் கொண்டு போக முடியாது, குடி தண்ணீர் கிடைக்காது. அங்கே வந்து அந்த பாறைகளில் தேக்கம் இருக்கும், நீர் தேக்கம், அதுக்கு பேர் சுனைன்னு சொல்லுவாங்க. அந்த தண்ணி தான் குடிக்க, சமைக்க, குளிக்க எல்லாத்துக்கும் அதுதான்.
குடிக்க உகந்த தண்ணி தானே அது, அவ்வளோதான்.
அதெல்லாம் கிடையாது, மழை தண்ணி, அதை குடிப்போம், யாருக்கும் ஒரு நோய் வந்ததில்லை. அதுதான் குடிக்க. அப்படியே அந்த செத்தையெல்லாம் மேலே மிதந்து கிடக்கும். அதை அப்படியே கையில் தள்ளி விட்டுவிட்டு அப்படி எடுத்து துணியில் வடிகட்டி வச்சா அது குடிக்கிறதுக்கு, செத்தையோடு எடுத்தால் குளிக்கிறதுக்கு. இப்படி தான் பிரிச்சுக்கிறோம். தண்ணி எங்கேருந்து கொண்டு போகிறது? அந்த மழைநீர் தேக்கம் தான் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கும் சரி, சிக்கந்தர் மலைக்கும் சரி. ஆனால் இது எதை பற்றியும் தெரியாது. திடீர்னு வருவாங்க இவங்க. ஆ அந்த மலையில் வந்து என்ன நடக்குது தெரியுமா? நீ போய் பார்த்துருக்கியா? அந்த மலைக்கு யார் வர்றான்னு தெரியுமா? இந்து பெரும்பான்மை இந்துக்கள் வந்திருக்காங்க. இந்துக்கள் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு வர்றவங்க சிக்கந்தர் மலைக்கு வருவாங்க, பார்த்துட்டு போவாங்க. இவனுக்கு எதுவுமே தெரியாது. கேட்டால் தமிழ்நாட்டை ஒரு அயோத்தியா மாற்றிடாதீங்கன்னு அருவருப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன ஒரு நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய நமக்கு நடந்த ஒரு நல்ல நிகழ்வாக பார்க்குறேன்னா, உயர்நீதிமன்ற நீதிபதி சொன்னார் பாருங்க, தேவையில்லாமல் போராட்டம் கீராட்டம் போய் வேலையை பாருங்க, அந்த மக்கள் சந்தோஷமா இருக்காங்க. அந்த இடத்துல மலைக்கு கீழே நீங்கள் உட்காந்துருக்கு பா பாருங்க. அவன் சொல்கிறான், நாங்கள் ஒத்துமையாக தான் இருக்கோம், நாங்கள் தான் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம், இது வரைக்கும் ஒரு பிரச்சனை இல்லை. வெளியூர்காரன் பூரா திடீர்னு ஒரு நாள் வந்து நிற்கிறாங்க. உனக்கு என்னடா திடீர்னு அக்கறைன்னு தெரியல, நீ பார்த்ததே இல்லை.
ஏய், நீங்களாம் யாரு? நீ பார்த்ததே இல்லை.
இப்படி இப்போ அந்த இஷ்யூ முடிஞ்சிருச்சா? அடுத்து மும்மொழி கொள்கை, இதை உடனே டெல்லியில இருந்து சொல்லுவாங்க, இதை பற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இவ்வளோ பேசுகிறாங்கல்ல, கட்டாய கல்வி, கட்டாயமாக நீங்கள் ஹிந்தி படிச்சுக்கிட்டா எவ்வளோ நன்மை இருக்குது தெரியுமா, எவ்வளோ இதுன்னு பேசுவாங்க. இந்த கொள்கையில் இவன் உறுதியாக இருப்பானா? இருக்க மாட்டான். அப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்களேன், நாளைக்கு மும்மொழி கொள்கையை ரத்து பண்ணிடுச்சுன்னு வச்சுக்கங்களேன், ஒரு பேச்சுக்கு ஒன்றிய அரசு அப்படின்னு உடனே பார்த்தீங்களா மக்கள் நலனுக்காக அவங்க உடனே சரின்ட்டாங்க.
அப்ப மக்கள் கெடுதி தான் கொண்டு வந்தேங்கிறது ஒத்துக்க மாட்டீங்க.
உடனே இது குறித்து பத்து நாளைக்கு பேசுவாங்க. சொந்த அறிவு சுய சிந்தனையே கிடையாது. அவங்க என்றைக்காவது பொதுவெளியில சமூக நீதி பற்றி, இந்த நாட்டில் ஏழை எளிய மக்களுடைய முன்னேற்றம் பற்றி, கல்வி பற்றி ஏதாவது பேசியிருக்காங்களா? ஒன்றுமே இருக்காது. உங்ககிட்ட இருக்கிறத புடுங்கிறதுக்கான வேலை, அதாவது நல்லா வளர்ந்து சிந்திக்கிற மக்கள்கிட்ட இருந்து எதை புடுங்கலான்னு பார்க்குறான். நம்மகிட்ட இருந்து தொடர்ச்சியாக எல்லாத்தையும் புடுங்கிக்கிட்டே இருக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கான், தோத்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ அந்த தோல்வியில விரக்தியில உனக்கு நான் காசு தர மாட்டேன். யார் காசை யாருக்கு தர மாட்டேன்?
ஒரு பழி வாங்குற உணர்ச்சி தான் அது.
ஆமாம்மா, யாரு காசை யாருக்கு தர மாட்டேன்? உன் வீட்டு காசா அது? உன் சொந்த காசா இது?
ஏதோ சம்பள கூலி தர மாதிரி, வேலை பார்த்ததுக்கு சம்பளம் தர மாதிரி.
என்னமோ நான் நீ என்ன கொடுக்கறது? அதனாலதான் இன்றைக்கு தமிழ்நாட்டு முதல்வர் சொல்லியிருக்காரு, நாங்க நிறுத்துறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாதுன்றார்.
ஆமா,
என்ன கேட்டா கூடுதலாக அவர் நிறுத்துவேன்னு கூட சொல்லியிருக்கலாம். சொல்லியிருந்தா கூட ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் அவர் பின்னாடி நின்றுருப்பாங்கன்னு நான் நம்புறேன். நான் நாங்களும் நிறுத்துறதுக்கு ஒரு நாள் ஆகாதுன்றாரு,
ஒரு நொடி, ஒரு நொடி.
ஒரு நொடி ஒரு நொடி ஆகாதுன்றாரு. நிறுத்துவேன்னு சொல்லியிருந்தா நீ என்ன செஞ்சிருப்ப? நீ என்ன பண்ணுவ?
மக்கள் போராட்டத்தை உன்னால் எதிர்கொள்ளவே முடியலை. அதுக்கு வரலாறு நம்ம தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கோம். டெல்லியில் நடந்த விவசாயிகள் போராட்டமாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டமாக இருக்கட்டும், நீ மக்களை என்னைக்காவது எதிர்கொண்டிருக்கியா? ஒரு நாட்டின் பிரதம அமைச்சர் பத்திரிகையாளர் வரையும் சந்திச்சிருக்கீங்களா? ஆனால் நீங்கள் அதை சந்திச்சதில்லை. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நாங்கள் ஹிந்தி வேணுமா வேணாமான்னு மக்களிடத்துல போய் கேட்போன்றீங்க. போய் கேளு, கேட்டால் தான் அடிப்பான். நீ போய் கேட்டுப்பாரு. உன்னுடைய தாய்மொழியை அழிச்சிட்டு நான் இந்தி மொழியை கொண்டு வரேன்னு சொல்லி நீ இன்னும் போய் கேட்கல. மக்களிடத்துல போய் கேளு. நீங்கள் டிவி விவாதத்துலையும் யூடியூப்லையும் பத்திரிகையாளர் சந்திப்புலையுமே இதை பேசிக்கிட்டே இருக்கீங்க. அங்கே போய் பேசு, அவன் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு. நீங்கள் என்ன சொல்றீங்க? டீ குடிக்கிறதுக்கு போய் டீ குடிக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்குலாம் வடநாட்டில் போய் என்னன்னு கேட்பீங்கன்னு. இப்போ வடநாட்டில் நீ ஆல்ரெடி இருமொழி கொள்கை இருக்குல்ல, அப்போ அவனுக்கு இங்கிலீஷே தெரியாதா?
அதான உண்மை. வட இந்தியர்கள் பெரும்பாலும் இந்தி இந்தி இங்கிலீஷ் ஆங்கிலம் தெரியுது.
அப்போ அவனை பூரா மக்குன்னு சொல்ல வர்றியா நீ? எங்கள் ஊரில் தமிழ்நாட்டில் ஒரு டீ கடைக்கு போய் ஒன் டீன்னு சொன்னால் கொடுப்பான்.
கண்டிப்பா.
டூ டீன்னா அவனுக்கு தெரியும். ஏன்னா அவன் படித்தான அந்த ஆங்கிலம் அவனுக்கு தெரியும். அந்த ஆங்கிலம் கூட தெரியாது அந்த பக்கம் இருக்கவனுக்கு.
இல்ல, ஃபாரினருக்கு வழியே சொல்லிடுவாங்க, டேக் லெஃப்ட் ரைட் அப்படின்னு சொல்லி ஆன் the வே ஏதாவது ஒன்று சொல்லி சொல்லிடுவாங்க.
அதான் இல்லை டூ பானிபூரின்னு கேட்டால் தரமாட்டானான்னு கேட்குறேன் நான். தோன்னு சொன்னாதான் தருவான், டூ அவனுக்கு தெரியாதா?
சைகையோட செஞ்சா ஈஸியா சொல்லிடுவாங்க.
எனக்கு என்ன நீ இந்தியை கற்று தர்ற? எனக்கு ஹிந்தி ஏக் தோ தீன் சார் பாஞ்சுன்னு ஒரு பா ஹிந்தி பாட்டு கூட இருக்குது, பத்து வரைக்கும் அது சொல்லி கொடுத்துருக்கு.
ஆமா,
அந்த பாட்டு ஞாபகம் இருந்தாலே போதும், நான் சொல்லிடுவேன் ஆர்டர்.
பாஞ்சு அது இதுன்னு சொல்லிடலாம் நம்ம.
என்ன நீ எனக்கு சொல்ல வர்ற? இது ஒரு காரணமாடா? இது ஒரு காரணமா? நீ வடநாட்டில் போனால் இதை சொல்லுவேன்னா சரி, அப்போ நான் கேட்குறேன், வடநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே தமிழ்நாட்டுக்கு வந்தால் நீங்கள் எப்படி போய் டீ சாப்பிடுவீங்கன்னு அங்கே உட்காந்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நீ நடத்த முடியுமா? நீ நடத்திடுவியா சொல்லுங்க? உத்தரப்பிரதேசத்துலையும் பீகார்லேயும் உட்காந்துக்கிட்டு நீ போய் தமிழ் படி, கட்டாயமாக படிக்கணும், படித்தா என்ன தப்பு? தமிழ்நாட்டுக்கு போனால் நீ எப்படி டீ குடிப்பேன்னு? இந்தியாவின் ஆன்மீக தலத்தில் மிக முக்கியமான ராமேஸ்வரம், மீனாட்சி அம்மன் கோயில் எல்லாமே இங்கே தான் இருக்குது.
ஆமா, அங்குள்ள இந்துக்கள் இங்க தானே அதிகம் வராங்க.
கன்னியாகுமரின்னு இப்போ வந்தவன் தமிழ் படிச்சுக்கிட்டான் தான். என்னைக்காவது சொல்லியிருக்கியா நீ? இங்கேருந்து எந்த காசியை தவிர வேறு எதுக்கு போனாங்க? போயிட்டு வரலையா இவ்வளோ காலம்? எப்படி போயிட்டு வந்தாங்க? ஹிந்தி படிச்சுட்டா போனாங்க. அப்போ நீ அவங்ககிட்ட போய் தமிழ் கேட்டு படிச்சேன்னு கேட்டியா? கேட்கல. அப்போ எதுக்கு வந்து எங்ககிட்ட சொல்ல? நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் ஹிந்தின்னு சொல்லலை, மூணாவது மொழி. எனக்கு எதுக்கு நான் மூணாவது மொழி? நான் இன்னும் இந்தியா முழுக்க இத்தனை மாநிலங்கள் இருக்குது, இருபத்தெட்டு மாநிலங்களில் கல்வி அறிவு பெற்ற சமூகம் தாய்மொழியை முழுவதுமாக படித்தவர்கள் நூறு சதவீதம் இருக்காங்களா அப்படின்ற கேள்வி இருக்கு. அதுவே என்ன யாரும் படித்து முடிக்கலை. தாய்மொழி உங்க சொல்ற பீகார், உத்தரப்பிரதேசம் இது போன்ற மாநிலங்கள்லாம் ஹிந்தியில ஃபெயிலாக போறான்.
ஆமா ஆமா, ஹிந்தி வேணான்னு சொல்றான் ஊபிலையும் பீகார்லயும்.
ஹிந்தி வேணாம், அவன் தாய்மொழியை விட்டு விட்டு அப்ப அவன் ஏன் ஃபெயிலாக போறான்னா அது அவன் தாய்மொழி இல்லை.
புரியுதா உங்களுக்கு?
அவன் போஜ்பூரி அந்த மாதிரி வேற ஏதோ ஒன்று, மைத்திரி ஏதோ ஒன்று.
போஜ்பூரின்னு என்னதோ வச்சிருக்கான், மைத்திரின்னு என்னத்தையும் வச்சிருக்கான். அவன் தாய்மொழி இல்லாத காரணத்தினால அதுலேயே ஃபெயிலாக போறான். நீ அவனுக்கே அந்த மொழியை இன்னும் சொல்லிக் கொடுக்க முடியல, அந்த மொழியிலேயே அவன் வந்து நூறு சதவீதம் இன்னும் தேர்ச்சி பெறலை. அதுக்கப்புறமா வந்து ஆங்கிலம் இன்னும் முழுமையாக அவனுக்கு வந்து சேரலை. இதுக்கு எதுக்கு அடுத்து மூணாவது மொழி எனக்கு வேணும்னா நான் அஞ்சு மொழி கூட படிச்சுட்டு போறேன்.
ஆமா, தேவைப்பட்ட படிச்சு.
நான் நீ அவ்வளவு மக்கள் மேல அக்கறை இருக்கிற அரசாக இருந்தா ஏன் மும்மொழி கொள்கை வச்சிருக்க? ஐந்து மொழி கொள்கைன்னு சொல்லு, ஆறு மொழி கொள்கைன்னு சொல்லு, இருபத்தி ரெண்டு மொழியை கற்றுக்கன்னு சொல்லுங்க. இருபத்தி ரெண்டு மொழிக்கும் ப ஆசிரியர்களை உருவாக்குங்க, அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்குங்க.
எங்க கேந்திரிய வித்யாலய தமிழுக்கே டீச்சர் இல்லையே.
அப்புறம் அப்போ நீ இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு மத்த ஆதரவோடு நடக்கக்கூடிய பள்ளிகள்ல என்னுடைய தாய்மொழிக்கே இடம் இல்லாம வச்சிருக்க. நீ தாய்மொழியை கத்துக்கடான்னு நீ சொல்லணும். நான் என்ன உன்னை விட பின்தங்கிட்டேன் இந்த மொழி தெரியாம ஒரு பட்டியலிட்டு சொல்லணும்ல. ஏ இந்தந்த காரணம் இருக்குப்பா, எவங்க அரசியல் லாபத்துக்காக யாரோ செஞ்சுட்டு போயிட்டாங்க, வரும் வளரும் அப்படின்னு சொல்லு, என்ன இருக்குன்னு சொல்லு.
நீ ஹிந்தி படிச்சாதான் ஒரு டெக்னிக்கல் நாலேஜ் வளரும், சயின்ஸ் வரும்.
ஏய், ஐஐடியிலேருந்து எல்லாமே நாங்கள் வச்சுருக்கோம், இந்தியாவின் சிறந்த மருத்துவக் கல்லூரிகள் எங்ககிட்ட இருக்கு. அதனால தான் நீ கொண்டு வந்து நீட்டை கொண்டு வந்து அதன் மூலமாக வடநாட்டில் இருக்கவனை பூரா கொண்டு வந்து என்னுடைய மருத்துவக் கல்லூரியில் சேர்த்துக்கிட்டு இருக்க. நீ செய்கிறது பூரா தெரியாமலா இருக்கு. வேற வழி இல்லாமல் காலச்சூழல் பொறுத்துக்கிட்டு இருக்காங்க ஒன்னொன்னும். நீ கடைசியில் அங்கே சுற்றி இங்கே சுற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து என் மொழியில கை, என் உடையில கை வச்ச, என் உணவுல கை வச்ச, என்னுடைய பண்பாட்டில் கை வைக்க நினைக்கிற கலாச்சாரத்தை கடைசியில் மொழிக்கு வந்தேன்னா பழையபடி சண்டை வரும். அப்போ நீ சண்டைக்கு தயாராக இருக்கேன்னு நினைக்கிறேன். இதில் அவனுடைய எண்ணம், மேலே இருக்கிறவனுடைய எண்ணம் தவறுன்றதை தாண்டி அந்த எண்ணத்துக்கு தூபம் போட்டு இங்க நின்று பேசுகிறவங்க ரொம்ப ஆபத்தானவங்க. அது யாராக இருந்தாலும் சரி, பத்திரிகையாளர் என்ற போர்வையில் இருந்தாலும் சரி, பாஜக ஆதரவாளர், அவங்கெல்லாம் உண்மையிலே வீட்டில் போய் என்ன நிம்மதியாக தூங்குவாங்களான்னு தெரியல, சிந்திப்பாங்களான்னு தெரியாது. இந்த மொழியை நான் எதுக்கு படிச்சுக்கணும்? எனக்கு வேணும்னா நான் படிச்சுக்க போகிறேன். இப்போ நான் பாம்பே போகிறேன், நான் ஹிந்தி படிச்சுட்டா போனேன், நான் போய் பேசுவேனே, ஒரு வாரம் இருந்தால் அந்த மொழி கைக்குள்ளே வந்துடும்.
ஆமா ஆமா, பானி ஏதோ லேலோ லோ லேலா லோலோன்னு பேச வேண்டியதா.
பானி, அண்டா, கம் தீஜே கம் தீஜே, ஊப்பர் நீச்சே, காடி, அவ்வளோதான்.
ஆமா, ஓப்பன் கரோ க்ளோஸ் கரோ அப்படிதானே.
இதுக்கு எதுக்கு நான் போய் என் பள்ளிக்கூடத்தில் உட்காந்து நான் படிச்சுக்கிட்டு இருக்கணும்? அதை
பாக்கியராஜ் வந்து அமிதாப் பச்சனை வச்சு ஹிந்தி தெரியாமலே படம் எடுத்துட்டேங்கிறாரு.
முருகதாஸ் ஹிந்தி தெரியாமல் படம் எடுத்து வந்திருக்காரு. இது மாதிரி நிறைய இருக்காங்க.
ஆமா, அவரு அட்லி,
இப்போ நான் என்னுடைய ஆதி போனில் கூட ஹிந்தி தெரியாது, ஹிந்தி போர்ஷன் ஷூட் பண்ணியிருக்கேன்.
மணிரத்னம் எனக்கு இப்போ வரையும் ஃப்ளூயண்டா ஹிந்தி தெரியாது. இத்தனைக்கும் நிறைய ஹிந்தி ஆக்டர் வச்சு அவர் தான் எடுத்தாரு.
ரஹ்மான் பேச மாட்டார், ஏஆர் ரஹ்மான் இன் ஃப்ளூவெண்ட்டாக அவருக்கு ஹிந்தி தெரியாது.
அவருக்கு ஹிந்தி தெரியாதா?
அவர் ஹிந்தி பிச்சு இந்தியோட ஒரு கோல வச்சுட்டு வந்துட்டார். அவர் இந்தியாவோட ஐக்கானாவே மாறிட்டார். நீ என்ன சொல்ற? ஏன் ஒரு பொய்யை கட்டமைக்கிறீங்க? முதல்ல ஒரு பொய்யான விஷயத்தை கட்டமைச்சு இதை நீ படிச்சுக்கணும். நாங்கள் கேட்டால் நாங்கள் மும்மொழி கொள்கைன்னு சொன்னோம், மூணாவது மொழி நீங்கள் எதை வேணாலும் படிச்சுக்கலாம்னா நீ அதை பற்றி பேசி, நான் மூணாவது மொழி தெலுங்கு கற்றுக்கிறேன், உனக்கு என்ன வந்துச்சு? சரி, என்கிட்ட இப்படி சொல்ற, ஆந்திராவில் மும்மொழி கொள்கைன்னு போய் என்ன சொல்லுவ?
தமிழ் கத்துக்கணும்னு சொல்லுவீங்களா?
மூணாவது மொழி தமிழ்னு சொல்லுவியா?
உத்தரப்பிரதேசத்தில் மூணாவது மொழி எது? எதை சூஸ் பண்ண சொல்ற? என்ன இல்லை, அதைத்தான் சொல்றேன்.
அங்க ஃபர்ஸ்ட் மூணு மொழி இருக்கா? ரெண்டு மொழியே அங்க இல்லைங்கிறாங்களே. ம்.
அப்போ இதனுடைய நோக்கம் என்பது என்னன்னா, அரசியல் ரீதியாக வடநாடும் தென்னாடும் சிந்தனையாகவே வேறுபட்டிருக்கு. தென்னாடு என்பது அரசியல் தனியாக, இந்தியா முழுக்க ஆன்மீக பூமின்னு சொல்லப்பட்டால் கூட அரசியலையும் ஆன்மீகத்தையும் பிரித்து பார்க்கிற சக்தி தென்னாட்டுக்கு இருக்கு, வடநாட்டுக்கு அப்படி கிடையாது. அது ஆன்மீகத்தோடு சேர்த்து சொல்லி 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 எளிமையாக அந்த மக்களை ஏமாற்றி அவர்கள் தலைமையில அதிகாரம் செஞ்சு உட்கார்ந்துருக்காங்க. அப்போ தென்னாட்டுக்குள்ளே வரணும்னு நினைக்கும் போது அவன் என்ன நினைக்கிறான்னா, இவன் மொழிப்பற்றாளனாக இருக்கான். ஒன்றும் இல்லை, பெங்களூர் போனீங்கன்னு மொழிப்பற்றாளன் தான் ஜாஸ்தி இருக்கான்.
இங்க மத பற்றாளரோட மொழி பற்றாளர் தான் இருக்கான். எல்லா மதத்துக்காரனும்.
அதுதான் கர்நாடகா நான் பார்த்து வியந்து போகிறேன். பெங்களூரில் இப்போ சிமோகா போயிட்டு வந்தேன் ஷூட்டிங்க்கு, பெங்களூர் போயிட்டு வந்தேன். சார், கன்னடம் இல்லாத ஒரு போர்டு பார்க்க முடியாது.
இல்ல, அந்த கன்னட கொடி எங்க பார்த்தாலும் இருக்குமே. இந்த ஒரு மஞ்சள் சிவப்பா, மஞ்சள்.
கன்னட கொடி, அதான் சொல்றேன், கன்னட கொடியும் கன்னட எழுத்து இல்லாத ஒரு விளம்பர பலகை நீங்க பார்க்க முடியாது.
ஆமா, பெங்களூர் தாண்டி கர்நாடகா போயிட்டீங்கன்னா வேற மாதிரி இருக்கும்.
சார், நீங்க எவ்வளவு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலும் கன்னடத்தில் எழுதி வச்சிருக்காங்க, இங்க கிடையாது.
ம் ம் இங்க ஃபுல்லா இங்கிலீஷு இவே.
இங்க இங்கிலீஷு, கன்னடம் இல்லாமல் கிடையவே கிடையாது. ஆந்திராவுக்கு போனீங்கன்னாலும் அங்கே எல்லா மொழி பேசினாலும் தெலுங்குக்கு முன்னுரிமை கொடுக்குறான்.
ஆனா மொழி உணர்வு அதை ஒரு அரசியலாக்குனது தமிழ்நாடு.
தமிழ்நாடு அவனுக்கு ஜாஸ்தியா இருக்கு.
ஆனா நம்மளை விட அவங்களுக்கு மொழி பற்று அதிகமா இருக்கு. ஆமா.
மொழிக்காக உயிர் நீத்தவன் எங்க இருக்கான்?
ம்.
அப்போ இங்க என்னன்னா, இவன் இவனுக்கிட்ட ஒரு ரீசன் இருக்கு. தமிழ்நா தமிழையே தன்னுடைய உயிரை விட மேலாக மொழியை பார்த்தவன்னா மொழியவே பேரா வச்சவன் இவன் தான்
ஆமா, தமிழ், தமிழ் அழகன், தமிழ் செல்வி.
இன்னைக்கு வரைக்கும். இது மற்றவங்களுக்கு கிடையாது. அதனாலதான் தமிழ் மொழியவே பேரா வச்சு அதுல பெருமைப்பட்ட சமூகம் இப்படி சமூகம். அப்புறம் இது மொழிகளின் தாய்மொழி தமிழ் அப்படின்ற பெருமையெல்லாம் நமக்கு தெரிஞ்சத விஷயம் தான், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. உலகுக்கே மூத்த மொழி இதெல்லாம் தெரியும். இந்த மொழி பல மொழிகளை பெற்று போட்டிருக்கு, அது ரொம்ப முக்கியம். தாய்மொழின்றது சொல்லுவதால் மட்டும் இல்லை, இது உண்மையே தாயாக இருந்து தெலுங்கு, கன்னடம், மலையாளத்தெல்லாம் பெற்று போட்டிருக்கு.
அதான கால்டுவெல் அதானே சொல்றாரு.
நம்ம கண்ணு முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
கால்டுவெல், ஜான் மார்ஷல்லாம் அதானே சொல்றாங்க.
அப்போ உண்மையிலே இந்த மொழிக்கு வந்து ஒரு அம்மா ஸ்தானம் இருக்கு. உன் இந்தி யாரை பெற்றுச்சு? உன் இந்தி யாரையும் பெறலை, நீயே கலப்படம். உன்னோட ஒன்று கலப்படமாய் வெளியே வந்தவன் நீ. உனக்குன்னு ஒரு ஆர்ஜின் கிடையாது, உனக்குன்னு ஒரு வரலாறு கிடையாது. அதுக்காக நம்ம அந்த மொழியை குறைச்சி பேச வேண்டியதில்லை. நம்மளும் அந்த மொழி பாடல்களை கேட்டிருக்கோம், படங்களை பார்த்துருக்கோம், ரசிச்சிருக்கோம். எந்த மொழியும் தரக்குறைவாக பேச வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. நீ ஏன் திணிக்கிற? என்னுடைய நண்பர்களை இப்போ சந்திக்கும் போது மதுரையில் இருக்காங்க, வடநாட்டு நண்பர்கள் இருக்காங்க, அவர்களை தான் நான் சந்திக்கும் போது தொழில் ரீதியாக நாங்கள் ஹிந்தி பேசி ஜாலியாக நான் ஒன்று சொல்லுவேன், அவர் ஒன்று சொல்லிக்கிடுவார்.
இல்ல, அவங்களுக்கு புரியணும்னா அந்த மொழியில பேசலாம், இதுல என்ன வம்பா இருக்கு?
பேசலாம். இதை ஏன்டா நான் கற்றுக்கணும்? இதை எதுக்கு என்கிட்ட கொண்டு வந்து திணிக்கிற?
இதுல இன்னொரு விஷயம் அவங்க வைக்கிறாங்களே, இப்ப நீங்க இவ்வளவு லாஜிக்கா கேள்வி கேட்குறீங்க, அவங்க ஒரே கேள்வி தான் திருப்பி கேட்பாங்க. இந்திய வந்து திமுக காரங்க தான் இந்தி ஸ்கூல் நடத்துறாங்க, விடுதலை சிறுத்தைகள் thirumavalavan நடத்திட்டு இருக்காருன்னு இந்த annamalai ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட்டை தூக்கி போறார்.
நட- சே அந்த குற்றச்சாட்டுல எல்லாம் உண்மை இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. முதல்ல ஒரு பள்ளிக்கூடம் கல்வி நிறுவனங்கள் நடத்தணும்னா அரசின் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் நடத்தணும். உன் சட்டம் அப்படி தான் இருக்குன்னா அதை அவன் நடத்துறான் என்ன, யார் நடத்துறா என்ன, அது திமுக காரன் நடத்தினா என்ன, அதிமுக காரன் நடத்தினா என்ன, thirumavalavan நடத்துறான்னா, vijay நடத்தினா எனக்கு என்ன? உன் சட்டத்தை அப்படி வச்சிருக்க நீ. நீ தமிழை முதன்மை பாடமாக இல்லை முக்கிய பாடமாக அமைக்காம ஒரு கல்வி இதை வச்சிருக்க, கேந்திர கேந்திர வித்யாலயம்னு ஒன்று வச்சிருக்க, அது நீ வச்சுக்கிட்டு அதை அவன் நடத்துறான் நடத்துறான்னு சொன்னா என்ன? சரி நடத்துறான், என்னை படிக்க சொல்லி கட்டாயப்படுத்தினானா? அது தனியார் பள்ளி, நீ அரசு பள்ளிக்குள்ளையில கொண்டு வர்றதுக்கு தெரியும். அதான் த ஹிந்தி தான் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு இந்தியை கொண்டு வர்ற? இங்கே தான் ஹிந்தி பிரச்சார சபா வேற இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு கொண்டு வர்ற? இல்லை இவ்வளோ சொல்ற நீ, எல்லா பேரும் அரசியல்வாதிகளே தனியார் பள்ளிகள் நடத்துறாங்க, ஹிந்தி பள்ளி நடத்திட்டு போறாங்க. அவன் என்னை கட்டாயமாக கட்டாயப்படுத்தலை, எனக்கு வேணும்னா நான் இப்போ படிச்சுக்கிற போறேன். அப்போது நான் இங்கே தனியார் பள்ளிகளை விட அரசு பள்ளிகளை தான் கவனமாக பார்க்குறேன். ஏன்னா அரசு பள்ளிகளில் படிக்கிறவன் தான் இந்த நாட்டை பற்றிய சிந்தனையோட அக்கறையோடு இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
அவனுக்கு தான் தெருவுன்னா என்னன்னு தெரியும்.
அவனுக்கு தான் தெருன்னா தெரியும், அவன் தான் இந்த நாட்டோட இந்த மண்ணோட கடைசி வரைக்கும் வாழ்வான். நீ தனியார் பள்ளியில் படித்தவன் இங்கே படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது ஐடி கம்பெனியில் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்களா, அங்கேருந்து நான் அப்ராடு போகலாமா, ஆன்சைட்டு விசா வருமானு அவன் அதை நோக்கி போகிறான். அவனை பற்றி நான் ஏன் கவலைப்படணும்? நான் இங்கேருந்து போன அப்துல் கலாமை பார்ப்பனா, என்னுடைய அரசு பள்ளிகள்லேருந்து வந்தவனை நான் பார்த்து இவங்களை பார்த்துக்கிட்டு இருப்பானா, அவனை பார்ப்பனா? அப்போ எனக்கு அக்கறை இருக்குது, அரசு பள்ளிகள் மேம்படணுன்றது தான் நம்மளுடைய நோக்கம். அது தமிழ்நாடு அரசு அரசு பள்ளிகளை மேம்படுத்தணும்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் அதை கைவிட்டுறக்கூடாதுன்னு அதில் நம்ம உறுதியாக இருக்கோம். அப்போ நீ எதுக்கு இந்த வலுக்கட்டாயமாக என்னை கொண்டு வந்து திணிக்கிறன்னா, அப்போ மொழியால் நான் முதல்ல சொன்னது போல இவன் மொழிப்பற்றாளனா இருக்கான், மதப்பற்றாளனா இல்லை. ஆன்மீகம் இவங்கிட்ட இருக்கு, ஆனால் அவங்கிட்ட ஆன்மீகமும் அரசியலும் ஒன்றா இருக்கு. ராமரை காமிச்சா ஓட்டு வாங்க முடியுது, ஒரு கலவரத்தை நடத்த முடியுது. இன்றைக்கு கூட டெல்லியில் வந்து ஒரு பகுதியில் ஒரு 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 சட்டமன்ற தொகுதியில் பெரும்பான்மை முஸ்லீம்கள் இருக்கிற தொகுதியில் பாஜக ஜெயிக்க முடியுதுன்னா அவன் இந்து வாக்குகளை அப்படியே சாலிடாக எடுக்க முடியுதுன்னா அதை சொல்லி அவனால் நடத்த முடியும்.
அப்படியே ரெண்டு ரெண்டு இருக்கு.
எங்கே ஒரு நாட்டின் தலைநகர்லேயே கூட முடியுது, இங்கே முடியலை. அப்போ என்ன செய்கிறான் அவன்? அவன் ஒன்று பேசுகிறான், நம்ம அதை கேட்கறதே இல்லை. இப்போ வரும்போதெல்லாம் ஒன்றிய அமைச்சராக இருக்கட்டும், நாட்டின் முதன்மை அமைச்சராக இருக்கட்டும், இவன் ஒரு கருத்து சொல்லிக்கிட்டே இருக்கான் இல்லையா? இந்த கருத்து எதுவுமே நமக்கு சேர்றதில்லை. நம்ம காலையில் எந்திரிச்சா இங்கே பெரியார் பற்றி பேசுகிறோம், ரெட்டமலை சீனிவாசன் பற்றி பேசுகிறோம், அயோத்திதாச பண்டிதர் பற்றி பேசுகிறோம், எல்லாரையும் பற்றி பேசிக்கிறோம். அண்ணா என்ன சொன்னார், கலைஞர் என்ன சொன்னார், இப்படி நம்ம வரலாற்று தரவுலேருந்து திருக்குறள் என்ன சொல்லுது, சிலப்பதிகாரம் என்ன சொல்லுது, சீவக சிந்தாமணி என்ன சொல்லுதுன்னு நடப்பு அரசியல் இருந்தா கூட இதையெல்லாம் நம்ம குறித்து பேசிக்கிட்டே இருக்கோம்.
ஆமா,
அவன் இதை பத்தி பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அவனுக்கு நடப்பு அரசியலை தவிர வேற எதுவுமே இல்லை. ஆ, ராமர் கோயில் கட்டியாச்சா, அடுத்து காசியா மதுராவா,
பள்ளிவாசலுக்குள்ள என்ன இருக்கு பாரு,
பள்ளிவாசலுக்குள்ள என்ன இருக்கு? ஆ, அந்த அந்த பள்ளிவாசல் எங்களோடது, அங்கே வந்து அங்கே வந்து ஒளிச்செய்கிற இடத்துல தண்ணி மாதிரி இருக்குல்லையா, அது லிங்கம், அதுக்கு எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கு.
அது என்ன ஊழு செய்யற இடமா அது?
அது ஒரு கை கால் கழுவுற இடம்.
அது எல்லா இடத்துலையும் ஊழு செய்யற இடம் லிங்கம் மாதிரி தான் இருக்குமா? அது அப்படி தான் வச்சிருப்பாங்களா?
அது ஒரு அமைப்புல கட்டியிருக்கா தொட்டி, தண்ணி தொட்டி, நீர் தொட்டி, அது இவனுக்கு வந்து லிங்கமா.
தொட்டி. ம் ம் லிங்கம். ம் ம் ம்
இப்படி அவனை சொல்லி அந்த பள்ளிவாசலை இடி, அவன் போராட்டம் நடத்துனான்னா அவனை இடி. இங்க இடிக்க மாட்டான். இங்க ஒரு நாகரிகமான சமூகம் வளர்ந்துகிட்டே இருக்கான் இந்த தென் மாநிலங்கள்ல. ரயில்வே வந்து அதான் சதன் ரயில்வேன்னு பிரிஞ்சிருக்கிறதுக்கு காரணம் என்ன? இந்திய ரயில்வேன்னு சொல்லாம சதன் ரயில்வேன்னா டேய், இது நாகரிகமா இருக்கு. இந்த ரயில்வேக்கு அந்த ரயில்வேக்கு நூறு சதவீத வித்தியாசம் இருக்கு. அதை நம்ம நீங்க சமீபத்துல பாக்குறோம். அது நகைச்சுவையா கூட நிறைய பேர் சொல்றதை பாக்குறோம். அதெல்லாம் உண்மை. அது நீங்க இடம் கிடைக்கலன்னா கண்ணாடியை உடைப்பானா ஒருத்தன்? உன்னை போல ஒரு சகோதரன் தானே உள்ள உட்காந்துருக்கான், உனக்கு இடம் கிடைக்கல, அதுல லாஜிக் இருக்கு. நீ சண்டை போட்டு கேட்க வேண்டியது நிர்வாகத்திட்ட, எனக்கு இன்னொரு லாரி இன்னொரு ட்ரெயின் அனுப்பு, நான் போகணும்னு. உன்னை போல கை குழந்தையோட பெண்களோட பயணிக்கிற ஒருத்தனை வந்து அவன் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லன்னு அந்த கண்ணாடியை உடைச்சு அவன் ஒரு நானூறு கிலோமீட்டர் பயணத்தை வந்து அவனை கஷ்டப்படுத்துறான்னா அவனுக்கு என்ன மனநிலையை, அவனுக்கு என்ன அரசியல் அறிவை நீங்க ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க?
ஒரு முதிர்ச்சி இல்லாத தன்மையில தான் இருக்காங்க.
தமிழ் நடக்குமா? தமிழ்நாடு நடக்குமா? கர்நாடகா நடக்குமா? கேரளாவில் அப்படி நடக்குமா? நடக்காதுல்ல. அப்போ எவ்வளவு தெளிவாக சிந்திக்கிற மக்களாக இருக்காங்க. அப்போ இவங்கிட்ட என்ன செய்யணும், இவன் சிந்திக்கிறான்னா இவனுக்கு நிறைய அடையாளம் இருக்கு, இவனுக்கு வந்து ஒரு வரலாறு இருக்கு, ஆதிச்சநல்லூர் இருக்கு, கீழடி இருக்கு, தொன்மையா எல்லாத்தையும் வச்சிருக்கான். எதை கேட்டாலும் ஆதாரங்களோட எடுத்து பேசுறான். அப்போ அவன் மொழியிலிருந்து அவனை அப்புறப்படுத்துவோம். நம்ம ஒரு வீணா போன மொழியை அவனுக்கு சொல்லி கொடுத்தோம்னா, இந்த மொழியில சொன்னா நாம சொல்றதை நம்ம தான் நல்லா பேசுவோமே. பேசி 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 அவனை தன்வயப்படுத்தலான்னு பார்க்குறாங்க. அவனுக்கு ஒரு ஆன்மீக போதையை ஊட்டலான்னு பார்க்குறாங்க. முதல்ல மொழியை கொடுப்போம், அப்புறம் அவனுக்கு ஒரு ஆன்மீக போதையை ஊட்டுவோம். திருப்பரங்குன்றம் சக்சஸ் ஆகலை பார்த்தீங்களா? நீ எவ்வளோ பேரை திரட்டிட்டு போய் சக்சஸ் ஆகலை, அந்த மக்களே வெறுக்கிறாங்க. நீதிபதி சொல்கிறாங்க, அந்த மக்கள் அமைதியாக நிம்மதியாக இருக்காங்க, போராட்டங்கள் போகாதீங்க, அந்த பக்கம் போய் வேலையை பாருங்க. அப்போ இங்க இந்த தெளிவு இருக்கு இல்லையா, இந்த தெளிவை அவங்ககிட்ட இருந்து உடைக்கணும். அதுக்கு நான் மொழியை கொண்டு வரேன். அப்போ மொழியை நம்ம மறுத்துக்கிட்டே இருக்கிற காரணத்தினால என்ன செய்கிறாங்க, கடைசியா நான் உனக்கு நிதி தர மாட்டேன்றான். அதனால தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு முதல்வர் சொல்லியிருக்காரு, பத்தாயிரம் கோடி எனக்கு நட்டம் அடைந்தாலும் அந்த கொள்கையில நான் கையெழுத்திட மாட்டேன்ற. அப்போ நம்ம அதை வரவேற்கணும். இந்த இடத்துல இங்கே நிற்பவர் வந்து இது திமுக ஸ்டாலின்னு பார்க்கக்கூடாது, தமிழ்நாட்டின் முதல்வர், என்னுடைய ரெப்ரசன்டேட்டிவ்னு தான் நம்ம பார்க்கணும்.
தமிழ்நாடு.
இதே கருத்தை அதிமுகவின் எடப்பாடி ஐயா சொல்லியிருந்தாலும் நம்ம நிற்கணும்.
ஆமா, இது தமிழ்நாடு.
இது தமிழ்நாடு. இது நீ கட்சி சார்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேவலமானவர்கள், யார் பார்த்தாலும் நான் சொல்கிறேன். நேற்றைக்கு கூட எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி சொல்றாரு, எங்களுக்கு இருமொழி கொள்கை போதுன்ற.
அப்போ அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கு. அப்போ எங்களை எதுக்காக நீ இதை சொல்லிக்கிட்டே இருக்க, எங்களுக்கு வேணாம்.
இல்லை, இப்போ இந்த இந்தி திணிச்ச போது ஒரு நான்கு வருடங்களுக்கு முன்னாடி இந்தி தெரியாது போடான்னு டிஷர்ட்லாம் நிறைய பேர் போட்டாங்க. உங்கள் திரைத்துறையை சேர்ந்தவர்கள் கூட போட்டிருந்தாங்க. பாக்கியராஜ் சாருடைய மகன் அவங்கெல்லாம் போட்டிருந்த மாதிரி நிறைய இதாச்சு, நிறைய பேர் போட்டிருந்தாங்க.
ம் பாக்யராஜ், யுவன் சங்கர் ராஜாலாம் போட்டு பெருசாகிடுச்சு.
அது வந்து ஒரு மாதிரி தமிழ்நாடே இந்தி தெரியாது போடா போடானே சொன்னாங்க. கேட்டால் இந்த இது வந்து மரியாதை குறைவு கிடையாது, இது ஒரு அரசியல் வார்த்தை போடா அப்படின்னாங்க. இப்போ வரி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு செகண்ட் ஆகும்னு முதலமைச்சரே சொல்லியிருக்காரு. யாரோ விவாதங்களை பேசக்கூடிய நபர்ல சிஎம் டைரக்டா சொல்லிட்டாரு, இந்தி தெரியாது போடாங்கிற மாதிரி வரி கொடுக்க முடியாது போடா அப்படின்னு ஒன்று சொன்னா இன்னைக்கு தமிழ்நாடு மக்கள் முழுக்க சப்போர்ட்டா தானே இருக்க போறாங்க.
அப்படி நம்ம சொல்லலாம். அதை ஒரு பொறுப்புல இருக்கவர் சொல்ல முடியாதுல்ல. தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுல அதில் இருக்கிற சட்ட சிக்கல்களை பார்க்கணும்ல.